நடிகர் சூரி வெண்ணிலா கபடி குழு படம் மூலியமா சினிமாவில் என்ட்ரி கொடுத்து பரோட்டா சூர்யாவே கொண்டாடப்பட்டவர். சிவகார்த்திகேயனோட இணைஞ்சு பல படங்கள் நடிச்சிருக்காரு. ரஜினி முருகன், வருத்தப்படாத வாலிப சங்கம் உள்ளிட்ட பல படங்கள்ல இவங்களோட காம்பினேஷன் கொண்டாடப்பட்டு சிறப்பான வெற்றியுமே கொடுத்திருந்துச்சு. இதுக்கு அடுத்ததா ரஜினிகாந்த் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களோட தொடர்ந்து காமெடியனா பயணிச்சுட்டு வந்த சூரி ஒரு கட்டத்துல வெற்றிமாறனோட விடுதலை படம் மூலியமா ஹீரோவா அறிமுகமாகி எல்லா தரப்பினரையுமே கவர்ந்திழுத்திருந்தாரு. படத்துல இவரோட கேரக்டர் மட்டும் இல்லாம இயல்பான நடிப்பு மிரள வச்சிருந்துச்சு. இந்த படத்துக்கு சிறப்பான கவனத்தையுமே பெற்று கொடுத்திருந்துச்சு அவருடைய நடிப்பு. நடிகர் சூரி காமெடியனா இருந்தப்பவே பல படங்களை பார்த்து ரசிகர்கள் அவரை கொண்டாடிட்டு இருந்தாங்க. வெண்ணிலா கபடி குழு படத்துல இவரோட பரோட்டா காமெடி எவர் கிரீன் ரகம்னே சொல்லலாம். தொடர்ந்து ரஜினிகாந்த் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களோட இவர் இணைஞ்சு காமெடி கலாட்டா செஞ்சது, சூரிக்கு பெஸ்ட் காம்பினேஷனா சிவகார்த்திகேயன் அமைஞ்சது, இப்படி பலமே சொல்லிக்கிட்டே போகலாம். சிவகார்த்திகேயன் சூரி காம்பினேஷன்ல வெளியாகி இருந்த ரஜினி முருகன் வருத்தப்படாத வாலிப சங்கம் படமெல்லாம் படத்துக்காகவோ கதைக்காகவோ பார்க்கலனா கூட இவங்களோட காம்பினேஷனுக்காகவே மிகப்பெரிய அளவுல வரவேற்பு பெற்று வசூலையுமே பெற்று இருந்துச்சு. காமெடியனான சூரியோட பாடி லாங்குவேஜ், டைமிங், ரைமிங் இது எல்லாமே மிகப்பெரிய அளவு வரவேற்பை ரசிகர்கள் மத்தியில பெற்று இருந்துச்சு. பல படங்கள்ல தன்னோட உணர்ச்சி பூர்வமான நடிப்பையும் சூரி கொடுத்திருந்த சமயத்துல ஒரு கட்டத்துல காமெடியை விட்டுட்டு ஹீரோவா தோன்றினாரு சூரி. இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்துல வெளியான விடுதலை படம் மூலமா ஹீரோவா தன்னை மிக சிறப்பாவே வெளிப்படுத்திக்கிட்டாரு சூரி. விடுதலை படம் வெற்றியையும் வசூலையும் பெரிய அளவுல கொடுத்திருந்த சமயத்துல அதை தொடர்ந்து இந்த படத்துடைய ரெண்டாவது பாகத்திலையுமே சூரி பெரிய அளவு ஸ்கோர் செஞ்சிருந்தாரு. முன்னதா இவர் ஹீரோவா நடிச்சிருந்த கருடன், கொட்டுக்காளி இந்த படமெல்லாம் வெளியாகி மிக சிறந்த பெயருமே சூரி பெற்றிருந்தாரு. இப்போ விடுதலை பார்ட் 2 படத்தை தொடர்ந்து அடுத்ததா சூரி ஹீரோவா களங்கம் இறங்க இருக்கக்கூடிய படத்தை இயக்கிட்டு வரவர் யாரு அப்படின்னா விலங்கு அப்படின்ற வெப் சீரிஸை இயக்கி இருக்க பிரசாந்த் பாண்டியராஜ் தான். இந்த படத்துக்கு மாமன் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. இந்த படத்துல நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி வந்து சூரிக்கு ஜோடியாவும் நடிச்சிருக்காங்க. மேலுமே லப்பர் பந்த் படத்து மூலியமா எல்லாரையுமே கவர்ந்திருந்த நடிகை ஸ்வாதிகா இந்த படத்துல சூரிக்கு தங்கையாவும் நடிச்சிட்டு வராங்க. முன்னதான் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி மிக சிறப்பான வரவேற்பை பெற்றிருந்த நிலையில நேற்றைய தினம் படத்துடைய ரெண்டாவது போஸ்டர் வெளியாகி இருக்கு. குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டு உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த படத்துடைய ஷூட்டிங் திருச்சியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல மும்முரமா நடத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. லார்ஜ் ஸ்டூடியோஸ் தயாரிப்புல உருவாகி வரக்கூடிய இந்த படத்துடைய ஷூட்டிங் துரிதமாவே நடந்துட்டு வரக்கூடிய நிலையில படம் கோடை கொண்டாட்டமா வெளியாக உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துக்கு ஷேஷல் அப்துல் வாஹப் வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த ரெண்டாவது போஸ்டர்ல பந்தோட கோபத்தோட சூரி காணப்பட அவருடைய காலை பிடிச்சிருக்கிறது போல சிறுவன் ஒருவன் பார்க்கிற மாதிரி காணப்படுது. அதனால இந்த படம் விளையாட்ட மயமா வச்சு உருவாக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் கூறப்படுது. இது போல சினிமா அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Tamil reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.